ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருமண உறவில் பல தம்பதிகள் பிணைப்பு மற்றும் நெருக்கத்தை அதிகரிக்க பல சவால்களை எதிர்கொள்கின்றனர். உங்கள் திருமண உறவை மேம்படுத்த உதவும் வழிகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் நேரம் ஒதுக்க வேண்டும். உறவில் அதிக நெருக்கம் விரிசலை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே பாதுகாப்பான தூரமும் சுதந்திரமும் பிணைப்பை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் இலக்குகளில் கவனம் செலுத்துவது வெற்றிகரமான உறவை உருவாக்க உதவும். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் சிறிய ஆச்சரியங்களை திட்டமிட வேண்டும். இது ஒரு ஆழமான தொடர்பை உருவாக்குகிறது. உங்கள் துணைக்கு நீங்கள் ஆச்சரியங்களை திட்டமிடும் போது அது உங்கள் துணை மீதான உங்கள் அன்பையும் பாசத்தையும் காட்டுகிறது. ஒரு சிறிய ஆச்சரியம் கூட அவர்களுக்கு பெரிதாகவும் மதிப்புமிக்கதாகவும் தோன்றலாம். உங்கள் துணையின் விருப்பங்களையும் ஆசைகளையும் புரிந்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் ஒரு சிறிய ஆச்சரியம் உறவை மேம்படுத்தலாம். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் நேரத்தை செலவிடுவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். இது பிணைப்பை வளர்க்கிறது மற்றும் நெருக்கத்தை ஆழமாக்குகிறது. இது உணர்ச்சி ரீதியான தொடர்பை வலுப்படுத்துகிறது. தங்கள் இலக்குகளையும் கனவுகளையும் ஒன்றாக பகிர்ந்து கொள்வது தோழமையை பலப்படுத்துகிறது. தம்பதிகள் உறவில் உள்ள பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றாலும் தனிப்பட்ட தேவைகளை புறக்கணிக்க கூடாது. சுய பாதுகாப்பு நடைமுறைகளில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியமானது. ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை மற்றும் தவறான நேர மேலாண்மை ஆகியவை உறவை பாதிக்கலாம். எனவே வேலை வாழ்க்கை சமநிலையை அடைய நேர்மறையான நடைமுறைகளை பின்பற்றுவது முக்கியம். நீடித்த நினைவுகளை உருவாக்க தம்பதிகள் விடுமுறை நாட்களையும் பயணங்களையும் திட்டமிட வேண்டும். இது உறவில் காதல் என்ற தீப்பொறியை உயிர்ப்புடன் வைத்திருக்க உதவுகிறது. வேடிக்கையான மற்றும் காதல் தருணங்கள் இல்லை என்றால் சலிப்பு உணர்வு மேலோங்கும். ஆனால் காதல் மற்றும் பாசத்துடன் வளர்க்கப்படும் போது திருமண உறவுகள் வலுவாக மாறும். உங்களின் குறைகள் மற்றும் குறைபாடுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துங்கள். உங்களின் ஆழ்ந்த அச்சங்கள், கவலைகள் மற்றும் கெட்ட பழக்கங்களை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவதை பற்றி கவலைப்படாதீர்கள். இது உறவில் ஒரு வெளிப்படையான மற்றும் நம்பகமான இணைப்பை உருவாக்குகிறது. ஒரு உறவில் நகைச்சுவை உணர்வு உறவில் நெருக்கம் மற்றும் பிணைப்பு ஆகியவற்றில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உங்கள் துணையுடன் வேடிக்கையான நகைச்சுவையான விஷயங்களை பேசலாம். சத்தமாக சிரிக்கவும். நீங்கள் சிரிக்கும் போதும் நல்ல நகைச்சுவையில் ஈடுபடும் போதும் அது உறவை ஆழமாக்குகிறது. உதாரணமாக நகைச்சுவை திரைப்படங்களையும் நிகழ்ச்சிகளையும் ஒன்றாக பார்க்கலாம்.